கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்பட்டதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு நாயக்கன். கூட ஜெர்மனி தேசத்தில் ஜான் பிரனஸ் என்று ஒருவர் இருந்தார். இவர் யாருன்னு சொன்னால் மார்ட்டின் லூத்தருடைய நண்பர். மார்ட்டின் லூத்தர் மூலமாக ஏற்பட்ட ஒரு மறுமலர்ச்சி, ஒரு சீர்திருத்தம் நாடு முழுவதும் தீயை போல பரவி கொண்டிருந்த ஒரு காலம் அந்த காலம். ஆனால் அந்த காலத்தில் தான் மார்ட்டின் லூத்தருடைய நண்பர் இவருக்கு ஒரு பெரிய ஒரு ஆபத்து வந்தது. என்ன ஆபத்துன்னு சொன்னால், ஐந்தாம் சார்லஸ் அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், இந்த ஜான் பிடரன்ஸை எப்படியாவது வந்து கைது பண்ணணும், அவரை கொன்றணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னு சொன்னால், இந்த மறுமலர்ச்சியும் சீர்திருத்தமும் அதிகமாக பரவி கொண்டிருப்பதை தடை செய்ய வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை தீட்டுறாங்க. அப்போ இவரை கைது செய்வதற்காக ஒரு படையை அனுப்புகிறாங்க. இவர் யார்? ஜான் ஜெபிக்கிறார். இந்த ஒரு சூழ்நிலையில் ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும், உம்முடைய வழிநடத்துதல் எப்படி அப்படி என்று இந்த படை இவரை தேடி கொண்டிருக்கிறது. ஆனால் இவர் ஜெபித்து கொண்டிருக்கிறார் ஆண்டவர்கிட்ட. பிரியமானவர்கள, ஆண்டவர் மூலமாக இவருக்கு ஒரு வழிநடத்துதல் கிடைக்கிறது. அப்போ என்ன வழிநடத்துதல்னு சொன்னால், கொஞ்சம் ரொட்டி எடுத்துக்கொண்டு அடுத்த வீதிக்கு போ, அங்கே ஒரு திறந்த கதவுள்ள ஒரு வீடை பார்ப்ப, அந்த வீட்டுக்குள்ளே போய் அங்கே ஒரு அட்டியில் படுத்துக்கொள் அப்படின்ற ஒரு வழி நடத்துதல். இவர் என்ன செய்கிறாரு, உடனே புறப்படுறாரு. ரொட்டி துண்டை கையில் கொஞ்சம் எடுத்துக்கிறாரு. திறந்த கதவுள்ள ஒரு வீட்டையும் பார்க்குறாரு. அந்த வீட்டுக்குள்ளே நுழையிறாரு. அட்டியில் போய் அவர் படுத்துக்கொள்கிறார். அதாவது அட்டின்னு சொன்னால், அதாவது வந்து ஒரு கோழி குண்டு மாரி எடுத்துக்கலாமே, அது உள்ளே போய் மறைஞ்சிக்கிறார். ஆனால் இந்த ராஜா அனுப்பிய படைகள் இவரை சுற்றி தேடிக்கொண்டிருக்கிறாங்க. அந்த படைகள் நடந்து போகின்ற அந்த சத்தத்தையும் இவருடைய காதில் கேட்க முடிகிறது. இவரும் அந்த அட்டியிலே படுத்து கொண்டிருக்கிறார், அந்த மறைந்து கொண்டிருக்கிறார் அது உள்ளே போய். ஆனால் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் ஆச்சரியமான ஒரு காரியம் என்னன்னு சொன்னால், ஒரு கோழி சத்தமில்லாமல் ஒரு முட்டையை போட்டுவிட்டு போகிறது ஒவ்வொரு நாளும். இப்படி 14 நாட்கள் தவறாம ஒரு கோழி வந்து அந்த அட்டியில முட்டையை போட்டது. பிரியமானவர்களே, 15வது நாள் அந்த கோழி அங்கு வரவே இல்லை.
ஆனால் வீதியில் பலர் அந்த படை ஊரை விட்டு போய்விட்டது என்பது பேசுவதை இவரால் என்ன செய்ய முடியுதுங்க, இவர் காதில் கேட்க முடிகிறது. இவர் அதற்கு பிறகு 14 நாள் கழிச்சு அந்த அட்டி, அந்த சிறை வாசத்தை முடித்துவிட்டு அவர் கீழே இறங்கி வந்தார் என்று வாசிக்க நேர்ந்தது. பிரியமானவர்களே, உண்மையாகவே ரெண்டு விதமான ஒரு அற்புதம். 14 நாள் ஆண்டவர் அங்கு பாதுகாக்கிறார். 14 நாளும் ஒரு கோழி ஒவ்வொரு நாளும் வந்து முட்டை போட்டு போகிறது. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், கோழி முட்டை போட்ட பிறகு சத்தம் போடும். ஆனால் இந்த கோழி முட்டை போட்டுவிட்டு சத்தமே போடவில்லை. காரணம் என்ன? இந்த கோழி முட்டை போட்டு சத்தம் போட்டு ஊரை கூட்டியிருந்தா என்ன நடந்திருக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஆனால் இதில் ஒரு அதிசயம் என்னன்னு சொன்னால், ஒவ்வொரு நாளும் கரெக்டாக அந்த குள்ளே வந்து கோழி முட்டையை போட்டு போகுது. ஏன்னா அந்த முட்டை தான் அவருக்கு உணவாக இருந்திருக்கிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எனவே பிரியமானவர்களே, இதை வாசிக்கும்போது ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளை மறுமலர்ச்சிக்காகவும் சீர்திருத்தத்துக்காகவும் அன்றைய காலத்தில் உயிரை பணைய வைத்து தேவன் தன்னுடைய சத்தியத்தை இந்த உலகத்திற்கு கொண்டு வருவதற்கு எண்ணற்ற தேவ மனிதர்களை அன்றைய நாட்களில் அற்புதமாக பயன்படுத்தியிருக்கிறார். அதே வேளையில் அநேக எண்ணற்ற தேவ மனிதர்கள் மறுமலர்ச்சிக்காகவும் சீர்திருத்தத்துக்காகவும் உண்மையான சத்தியம் இந்த பூமியில், உண்மையான வேதம் இந்த பூமியில் வெளிப்பட வேண்டும், மனிதனுக்கு போய் சேர வேண்டும் என்பதற்காக தங்களுடைய உயிரையும் கொடுத்து அநேகர் அன்றைய நாட்களில் தேவனுக்காக பெரிய காரியங்களை சாதித்தார்கள் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தேவனுக்காக பணி செய்கிறவர்கள் கைவிடப்பட்டதையோ அவர்கள் எங்கேயும் பிச்சை எடுத்ததாகவோ இல்லை. எப்படியோ ஒரு வகையில் தேவன் அவர்களை வழிநடத்தி விடுகிறார். யார் மூலயமாகவோ தேவன் எப்படியாவது வழிநடத்தி விடுகிறார். ஒன்று விலங்கு மூலமாகவோ இல்லை பிற மதத்தினர் மூலமாகவோ சில மனிதர்கள் மூலமாகவோ எப்படியோ தேவன் போஷித்து விடுகிறார். பைபிளில் எத்தனோ உதாரணங்கள் உண்டு. ஒவ்வொரு உதாரணத்தை நான் இப்போ சொல்ல போனால் நேரம் போதாது. எனவே பிரியமானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் சரி, தேவனுக்கு உண்மையாக பணி செய்யும் பொழுது தேவன் நிச்சயமாக நம்மை போஷிப்பார். ஆனால் இன்றைக்கு அதாவது போஷிப்புக்காகவே பணி செய்ய வராங்க.
அதாவது ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்பதற்காக, உல்லாசமாக வாழ வேண்டும் என்பதற்காக, வசதியாக வாழ வேண்டும் என்பதற்காக, சொத்துக்களை சேர்க்க வேண்டும் என்பதற்காக, வாரிசுகளை உருவாக்க வேண்டும் என்பதற்காக இன்றைய காலகட்டத்தில் அநேகர் ஊழியத்துக்கு வருகிறார்கள். ஆனால் அன்றைய காலகட்டத்தில் தேவ மனிதர்கள் தேவனை சார்ந்த ஊழியத்திற்கு வந்தார்கள், பணி செய்தார்கள். அப்படி தேவனை சார்ந்து தேவனுக்காக பணி செய்யும் போது தேவன் அவர்களை ஒருபோதும் கைவிடாமல் அவர்களை போஷித்து வந்தார். பாருங்க, கரெக்டாக 14 நாள் கோழி வந்து முட்டை போட்டது என்றால் பாருங்க, அந்த கோழிக்கு யார் சொன்னார்கள்? அந்த கோழியோடு யார் பேசினார்கள்? சிந்தித்து பாருங்க, கரெக்டாக நடந்தது பாருங்க. 15ஆம் நாள் வரவே இல்லை பாருங்க அந்த கோழி. எவ்வளோ பெரிய ஒரு அதிசயம், தேவனுடைய அதிசயம். எனவே பிரியமானவர்களே, பணத்திற்காக ஊழியம் செய்யாதீர்கள், புகழுக்காக ஊழியம் செய்யாதீர்கள், விளம்பரத்திற்காக ஊழியம் செய்யாதீர்கள், சொத்து சேர்ப்பதற்காக ஊழியம் செய்யாதீர்கள், ஆடம்பரத்திற்காக ஊழியம் செய்யாதீர்கள், உங்களுடைய வாரிசுகளை உருவாக்குவதற்காக ஊழியம் செய்யாதீர்கள். அதற்காக இயேசு கிறிஸ்து வரவில்லை, அதற்காக இயேசு கிறிஸ்து மரிக்கவில்லை, அதற்காக இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தவில்லை, அதற்காக இயேசு கிறிஸ்து சபையை ஸ்தாபிக்கவில்லை. இந்த உலகத்தில் அப்போஸ்தலர்கள் இயேசு கிறிஸ்துவை அப்படியாக பிரசங்கிக்கவில்லை. புரிந்து கொள்வோம் சத்தியத்தை. எனவே தேவனை சார்ந்து ஊழியம் செய்வோம், தேவனுக்காக ஊழியம் செய்வோம், தேவனுக்குள் ஊழியம் செய்வோம். தேவனுக்காக உண்மையாக உழைக்கும் போது அது உடையாக இருந்தாலும் சரி, உணவாக இருந்தாலும் சரி, இருப்பிடமாக இருந்தாலும் சரி, அதை தேவன் பார்த்து கொள்வார். என்னுடைய வாழ்க்கையில் எத்தனோ சாட்சிகளை என் கண்ணூடாகவே நான் பார்த்திருக்கிறேன். அப்படி உண்மையாக ஊழியம் செய்தவங்களை தேவன் கைவிட்டதே இல்லை. நானும் இந்த பிரான்ஸில் தேவனுக்காக உண்மையாக பணி செய்ய வேண்டும் என்று துடிப்போடு ஊழியம் செய்யும் போது தேவன் என்னையும் கைவிட்டதில்லை. அன்றையிலேருந்து இன்றைய வரைக்கும் எப்படியோ தேவன் என்னை அப்படியாக வழிநடத்தியே வந்தார். எனவே கர்த்தரை நம்பி கர்த்தரை சார்ந்து யாரிடமும் விளம்பரப்படுத்தாமல் யாரிடமும் கேட்காமல் தேவனுக்காக நாம் அர்ப்பணித்து ஊழியம் செய்யும் போது தேவன் கண்டிப்பாக நம்மை போஷிப்பார், நம்மை வழிநடத்துவார். அப்படியாக தேவனை சார்ந்து ஊழியம் செய்வோம், ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, இன்றைக்கு அநேகர் ஆண்டவரே இந்த ஊழியத்தை பிழைப்புக்காக பணத்திற்காக செய்வதாக செய்து மாற்றிவிட்டார்கள் ஆண்டவரே. அவர்களெல்லாம் மனம் திரும்ப வேண்டும். அன்றைய காலத்தில், சீர்திருத்த காலத்தில், மறுமலர்ச்சியின் காலத்தில் எத்தனை பேர் ஆண்டவரே, அதற்கு பிறகு எத்தனை மிஷினரிகள், எத்தனை சீர்திருத்தவாதிகள் உம்மை சார்ந்து உமக்காக தங்கள் உயிரை பணயம் வைத்து உயிரை விட்டு ஊழியம் செய்தார்கள். அவர்களை நீ ஒருபோதும் கைவிட்டதில்லை. அவர்களை அருமையாக வழிநடத்தி போஷித்தீர். அதற்காக நன்றி சொல்லுகிறோம். இன்றும் இன்றைய காலத்திலும் ஆண்டவரே, ஊழியத்துக்கு வருகிறவர்களும் ஊழியத்திற்கு வந்தவர்களும் ஊழியம் செய்கிறவர்களும் விசுவாசிகளோ இல்லை ஊழிய யாராக இருந்தாலும் ஆண்டவரே, உம்மை சார்ந்து உமக்காக உண்மையாக உத்தமமாக நீர் நடத்துவீர் போஷிப்பீர் என்ற அந்த சிந்தையோடு விளம்பரம் இல்லாதபடி, புகழ் இல்லாதபடி, யாரிடமும் தங்களுடைய தேவைகளை சொல்லாதபடி, விளம்பரப்படுத்தி கேட்காதபடி ஆண்டவரே கிருபை செய்வீராக. ஒரு மறுமலர்ச்சி, ஒரு சீர்திருத்தம் ஊழியர்கள் மத்தியில், விசுவாசிகள் மத்தியில், சபைகள் மத்தியில் உருவாக கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மை ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.